ஓம் சக்தி காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல் வெங்கட்ராயன் பேட்டையைச் சார்ந்த சதீஷ்குமார் பிரமாவதி தம்பதிகள் திருமணமாகி எட்டு ஆண்டு காலம் வலைலச் செல்வம் மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு வீட்டில் இருந்தபடியே நம்பிக்கையோட ஒரு ரூபா நாணயத்தை முடிஞ்சு வச்சு வேண்டி அது மூன்றாவது மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்று இருக்காங்க இதே போல நித்தம் நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஓம் சக்தி பராசக்தி பார்த்து கொண்டிருக்கின்ற சேலத்து மகமாயி பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க வாங்கல்ல பார்த்து எட்டு வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு வீட்டில இருந்தபடியே காணிக்க முடிஞ்சு மூணாவது மாதமே அம்மா வரம் கொடுத்திருக்காங்க எங்க இருந்தாலும் அம்மாவை நினைச்சு உண்மையான பக்தியோடு காணிக்க முடிஞ்சு வச்சா ஆலயத்துக்கு வந்து முடிந்தாலும் சரி வர முடியாத பட்சத்துல நீங்க இருந்தே முடிஞ்சு வச்சாலும் சரி அம்மா உங்க கோரிக்கை ஏற்று வரந்துருவாங்கிறது நிதர்சனமான உண்மை இதே போல நூற்று கணக்கான தம்பதிகளுக்கு இருந்தபடியே காணிக்க முடிஞ்சு வச்சு அம்மா மலரை செல்வ தள்ளி கொடுத்துருக்காங்க எங்க இருக்கிறவங்களும் வரணும் வந்து நல்லது நடக்கணும் எங்கள் அம்மா நான் நினச்சதும் எங்கள் அம்மா நினச்சதும் அந்த இடம் கண்டிப்பாக நல்லபடியாக முடியணும் அந்த இடத்த எல்லாரும் வந்து தங்கணும் என்னுடைய ஆசையே அதான் எங்கள் அம்மாவை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன் உயிர் இருக்கிற வரைக்கும் எங்கள் அம்மாவே நினச்சின்னு இருப்பேன் நான் நைட்டு கூட நினச்சேன் நான் எங்கள் அம்மா பத்திரமா கூப்பிட்டு போய் இட்டுனு வந்து விடுமா எங்களுக்கு இடம் தெரியாது அப்படின்னு தான் நாங்கள் வந்தோம் எங்க அம்மா நல்லபடியா கூட்டிட்டு வந்தாங்க நல்லபடியா எனக்கு அம்மா அடுகளும் நல்லா கடிச்சி எங்களுக்கு சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம்